கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. 2 சாமுவேல் 16வது அதிகாரம் 22வது வசனம். அப்படியே அப்சலோமுக்கு உப்பரிகையின் மேல் ஒரு கூடாரத்தை போட்டார்கள். அங்கே அப்சலோம் சகல இஸ்ரவேலரின் கண்களுக்கு முன்பாகவும் தன் தகப்பனுடைய மறுமனையாட்டிகளிடத்தில் பிரவேசித்தான். இங்கே பார்க்கிறோம், அப்சலோம் தாவீதினுடைய மகனாக இருக்கிறான். இங்கேயும் உப்பரிகையின் மேலே அவனுக்காக ஒரு ஸ்தலம் உருவாக்கப்படுகிறது என்று நாங்கள் பார்க்கிறோம். அப்போ இங்கேயும் ஒரு உயர்ந்த ஸ்தானத்தை பார்க்கிறோம். நாங்கள் முதல் பகுதியிலேயும் அங்கே தாவீதுக்கு உப்பரிகையில் இருந்ததை பார்க்கிறோம். அதே போல தான் இங்கேயும் அப்சலோமுக்கு ஒரு உயர்ந்த ஸ்தானத்திலே அங்கே ஒரு இடம் இருக்கிறதை பார்க்கிறோம். அவனும் ஒரு ராஜகுமாரனாக இருக்கிறான். அவனுடைய பெயரும் புகழும் ஒரு மேல் உச்சியிலே இருக்கிறதையும் நாங்கள் பார்க்கிறோம். அப்போ அவனும் ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில், அவனுடைய தன்மையும் உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கிறது, அவன் இருக்கிற இடமும் உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கிறதை பார்க்கிறோம். அங்கேயும் அங்கே பார்க்கிறோம், மேலிடத்திலே நாங்கள் இருக்கிற பொழுது பாவம் எப்படியாவது நம்மை சூழ்ந்து கொள்ளும். அங்கேயும் பார்க்கிறோம், அந்த நடந்த காரியத்தை பார்க்கிற பொழுது தன் தகப்பனுடைய மறுமனையாட்டிகளிடத்தில் பிரவேசித்தான் என்று சொல்லப்படுகிறது. ஒரு கொடூர பாவத்துக்குள்ளே அங்கே காரியம் நடந்ததை நாங்கள் பார்க்கிறோம். ஆலோசனை கொடுத்தவர்கள் அங்கே பார்க்கிறோம், அவர் துர் ஆலோசனைகளை அவனுக்கு கொடுத்தார்கள் என்று நாங்கள் வேதத்திலே தொடர்ந்து பார்க்க முடியும். அதுவும் யார் என்று பார்த்தால் அகித்தோப்பேல் என்கிறவன் அங்கே தாவீதுக்கு ஆலோசனைக்காரனாய் இருந்தவன் தான் இங்கே மகனாகிய அப்சலோமுக்கும் அந்த ஆலோசனையை கொடுக்கிறான். அந்த துர் ஆலோசனையை கேட்டு அங்கே வஞ்சிக்கப்பட்டு அங்கே தான் ஒரு பெரிய ஸ்தானத்திலே இருக்கிற நினைப்போடு அங்கே காரியங்களை செய்து தான் இனி ராஜாவாக போகிறேன் என்ற நினைப்போடு அங்கே பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அங்கே பெருமையின் உச்சத்திலே மேலிடத்திலே இருந்து உப்பரிகையிலே அவன் பாவம் செய்தான் என்று பார்க்கிறோம். இந்த நாளிலே கூட நாங்கள் இன்னுமாய் நாங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட பெரிய உயர்வான ஸ்தலங்கள், உயர்வான ஸ்தானங்கள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற பொழுது அது எதுவாக இருக்கலாம். நான் ஒரு ஆராதனை வீரனாக இருக்கலாம், நான் ஒரு ஜெபக்கூட்டம் நடத்துகிறவனாக இருக்கலாம், நான் பிரசங்கம் பண்ணுகிறவனாக இருக்கலாம், நான் ஒரு ஊழியக்காரனாக ஒரு சபையை நடத்துகிறவனாக இருக்கலாம். யாராக இருந்தாலும் இந்த நாட்களிலே உயர்வான இடங்களில் இருக்கிற பொழுது வல கவனமாக இருக்க வேண்டும். வஞ்சனைகளும் துர் ஆலோசனைகளும் நம்மை விழுத்தக்கூடியதாக இருக்கிறது. நமக்குள்ளே பெருமை வந்து விடுகிறதா இருக்கிறது. அதனாலே நாங்கள் கவனமாக இருந்து இந்த உப்பரிகையை ஜெயிக்கிறவர்களாக நாங்கள் மாற வேண்டும். உயர்வான இடங்களிலே இருக்கிறது தவறல்ல, உயர்வான ஸ்தானங்களில் இருக்கிறது தவறல்ல, அது தேவன் கொடுத்ததாக இருக்கிறது. ஆனால் அதை நாங்கள் தக்க வைத்து கொண்டு அது தேவனுக்கு பிரியமான முறையிலே நடக்க நாங்கள் எங்களை ஒப்பு கொடுத்து எப்பொழுதும் எச்சரிக்கையாக இருந்து நாங்கள் நடக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். அன்பின் தகப்பனே, இந்த நேரத்துக்காக நன்றி அப்பா.
இந்த வேளையிலும் ஆண்டவரை ஜெபிக்கிறேன். ஆண்டவரை, நீர் யார் யாரை எல்லாம் உயர்வான இடங்களில் வைத்திருக்கிறீர்களோ ஆண்டவரை, அவர்களை பிசாசானவன் வஞ்சித்து விடாதபடிக்கு, பிசாசானவனுடைய துர் ஆலோசனைகள் அவர்களுக்குள் வந்து விடாதபடிக்கு, எந்த சூழ்நிலையிலும் யாரும் விழுந்து விடாதபடிக்கு, யாரும் எந்த பெருமைக்கும் இடம் கொடுக்காதபடிக்கு எல்லாரையும் காத்து கொள்ளுங்கப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.